திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் தரைக்கடை போடுவதற்கு கோவில் நிர்வாகம் அனுமதி மறுத்ததால் நாற்பது நாட்களுக்கு மேலாக வாழ்வாதாரம் இழந்துள்ள தரைக்கடை வியாபாரிகள் தவறான வழிநடத்துதலால் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு கடை நடத்த மீண்டும் அனுமதி வழங்குமாறு கோவில் நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு செல்லும் நடைபாதையில் தரைக்கடை வியாபாரிகள் பதிமூன்று பேர் பல ஆண்டுகளாக பிளாஸ்டிக் பொம்மைகள், பலூன், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பொருட்களை விற்பனை செய்து வந்தனர். இந்நிலையில் கடந்த மாதம் கோவிலில் நடைபெற்ற பால்குட திருவிழாவின் போது கோவிலுக்கு பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து செல்வதற்கு ஏதுவாக விழா முடியும் வரை தரைக்கடைகளை போட வேண்டாம் என கோவில் நிர்வாகத்தினின் சார்பாக வியாபாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இதையடுத்து தரைக்கடைகள் அப்புறப்படுத்தப்பட்டு விழா நடைபெற்று முடிந்தது. இதனிடையே தரைக்கடைகள் அகற்றப்பட்டது தொடர்பாக அவதூறு பரப்பப்பட்டதால் மீண்டும் வியாபாரிகள் தரைக்கடைகளை அமைக்க முயன்ற போது கோவில் நிர்வாகம் அனுமதி மறுத்தது. அப்போது தரைக்கடை நடத்த கோவில் நிர்வாகத்திடம் அனுமதி பெற்று தருவதாக வழக்கறிஞர் சங்கமித்திரன் என்பவர் வியாபாரிகளிடம் எவ்வித ஆலோசனையும் கேட்காமல் கோவில் நிர்வாகம் குறித்தும் தர்மபுர ஆதீனகர்த்தார் குறித்தும் அவதூறான கருத்துக்களை தெரிவித்தார். இதனால் தரைக்கடை போடுவதற்கு கோவில் நிர்வாகத்தினர் நிரந்தரமாக தடை விதித்தனர். இதனால் கடந்த நாற்பது நாட்களாக கடை நடத்த முடியாமல் வாழ்வாதாரம் இழந்த தரைக்கடை வியாபாரிகள் கோவில் நிர்வாகத்திடம் தரைக்கடை நடத்துவதற்கு அனுமதி வழங்குமாறு கோரிக்கை வைத்தனர். மேலும் சமாதானம் பேசுவதற்கு அழைத்து வந்த வழக்கறிஞர் சங்கமித்திரன் கோவில் நிர்வாகம் பற்றியும் தர்மபுர ஆதீனகர்த்தார் பற்றியும் அவதூறாக பேசியதாகவும் அதில் தங்களுக்கு எவ்வித உடன்பாடும் இல்லை என்றும் தங்களிடம் தவறான தகவலை தெரிவித்து அவருடைய தனிப்படை கருத்துக்களை தெரிவித்துள்ளதாகவும் எனவே தங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற மீண்டும் தரைக்கடைகள் நடத்துவதற்கு கோவில் நிர்வாகமும் ஆதீனகர்த்தாரும் அனுமதி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் இருபது முப்பது வருஷமாக இந்த கோயிலில் தான் கடை போட்டு வா- இது கடை போட்டு வா வாழ்ந்துட்டுருக்கோம் நடைபாதையில். நான் எங்களை வந்து திடீர்னு இது கோ- இது கோயிலுக்கு இது பால் குடம் வருதுன்னு எங்களை வந்து க கடையை எடுக்க சொன்னாங்க. திரும்பி கடை போட விடல. என்னன்னு கேட்டால் இது மாதிரி உங்களை உங்களை பற்றி தப்பான நியூஸ் வந்திருக்கு, அதனால் நீங்கள் கடை போடாதீங்கன்ட்டாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் கோயிலில் நிர்வாகத்துக்கிட்ட கேட்டுட்டு மறுபடியும் சாமியும் கேட்டுட்டு நாங்கள் கடை போடலாமா என்னென்னு கேட்டதுக்கு இது மாதிரி நீங்கள் தப்பான நியூஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாங்க. அப்புறமேலு நாங்கள் வந்து எல்லாரையும் போய் மண்டி போராடி இது மாதிரி இது மன்னிப்புலாம் கேட்டு எல்லாம் இது பண்ணியாச்சு. எங்களை வந்து ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு சங்கம் திருன்றவர் எங்களை கூப்பிட்டு வாங்க நான் உங்களுக்கு கடை வாங்கி தரேன், இப்போ இது ஆஃபீஸில் சொல்லி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாருங்க. கூப்பிட்டதுக்கு எங்களை நிற்க வச்சு வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்து கோயிலையும் நிர்வாகத்தையும் பற்றி சாமியும் பற்றி தரக்குறைவாக பேசியிருக்காரு. அவர் பண்ணதுனால எங்கள் வாழ்வாதாரமே சுத்தமாக இழந்து போச்சு. பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்கூல் ஸ்கூல் ஃபீஸோ ஒரு ப இது ஒரு புக்கோ ஒரு பேனாவோ வாங்க கொடுக்க முடியாமல் நாங்கள் தவிக்கிறோம். இது மாதிரி எங்களை வந்து இழுத்து நடுசந்தையில் இழுத்து விட்டுட்டார் அவர். எங்கள் எங்கள் வாழ்வாதாரத்தையே கெடுத்துட்டாரு. நாங்கள் எங்களுக்கு இந்த கோயில் தான் ஆதரவு. இந்த கோயிலில் உள்ள ஆஃபீஸில் உள்ளவங்களும் சன்னிதானமும் தான் எங்களுக்கு வந்து சகலமும் செஞ்சு கொடுத்தாங்க. இத்தனை வருஷமாக நாங்கள் இந்த கோயிலை நம்பி தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை வந்து கெடுக்கிற மாதிரி இந்த சங்கம் திருன்றவர் எங்களை வந்து இது வாங்க இது பண்ணி தரேன், உங்களுக்கு வந்து கடை போட்டு தர போட
வாங்கி தரேன்னு சொல்லி எங்களை இந்த மாதிரி அழைச்சிட்டு வந்து எங்களை இந்த மாதிரி பழி வாங்கிட்டாங்க.
இது மாதிரி பழி வாங்கிட்டாங்க. பழி வாங்கிட்டு இது மாதிரி இது பண்ணாங்க.
எங்களுக்கு சனங்க சாமி தாங்க எங்களுக்கு எல்லாமே செய்யறாங்க.
இது மாதிரி எங்களை வாழ்வாதாரமே சுத்தமாக இழந்து போய் உக்காந்துருக்கோம்.
கோயில்ல உள்ளவங்க நிர்வாகத்துல உள்ளவங்க எல்லாமே
நீங்கள் தான் எங்களுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு கடை போ இது போடுறதுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு தீர்ப்பு நீங்கள் தான் கொடுக்கணும்.
எத்தனை வருஷமா போட்டுருக்கீங்க கடை?
நாங்கள் ஒரு இருபது முப்பது வருஷமாக போட்டிருக்கோம் ஐயா. இருபது முப்பது வருஷமாக போட்டிருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த பொம்மை, விளையாட்டு ஜாமான், மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் விற்கிறோம் ஐயா. அவர் வந்து எங்களை கலந்து கே கேட்காமலே இது மாதிரி இது மாதிரி பேட்டி கொடுத்துருக்கேன். சூடம் சாம்பிராணி எங்களை கலந்து பேசாமலே எங்களை வந்து ஏமாற்றி இது மாதிரி அவங்க பேட்டி எடுத்து அவங்க பப்ளிசிட்டி தேடிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கும் அதுக்கு எங்களை தரப்ப எதுவுமே கேட்கவே இல்லை. அவங்க கடை போடுறதுக்கு காசெல்லாம் ஒன்றும் கிடையாது.
கடை போடுறதுக்கு காசு வாங்குறாங்களா?
நாங்களாம் எங்களால் விருப்பப்பட்டது கொடுப்போம், அவ்வளோதான். சாமி மூலியமா எங்களை ரிசிப்ட் போட்டு எங்களுக்கு கொடுப்பாங்க, அவ்வளோதான். எங்களை கண்டிஷனாக கேட்டது கிடையாது. கண்டிஷன் பண்ணி எங்களை கேட்கவும் மாட்டாங்க, போகவும் மாட்டாங்க. நாங்களாம் ஏதாவது விருப்பப்பட்டு கொடுக்கறது தான், கோயிலுக்காக கொடுக்கறது தான் எங்களால் முடிஞ்சது. அதை வந்து இவங்க வந்து தப்பாக எழுதி எங்களை கடை போடக்கூடாதாம பண்ணி எங்களை ரொம்ப கடைக்காரங்களே சுத்தமாக ஒளியிற மாதிரி பண்ணிட்டாங்க ஐயா. சுத்தமாக கடையே போட முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதை நாங்கள் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கோம் இப்போதைக்கு. கடை போட முடியாமல் நாங்கள் ரொம்ப தவிக்கிறோம். எங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் பட்டினியும் பசியுமா கிடக்குது. இந்த கோயிலை நம்பி தான் நாங்கள் ஆதரவாக இருக்கோம். அந்த சன்னிதானம் தான் எங்களுக்கு வந்து ஆதரவாக இத்தனை இத்தனை வருஷமாக ஆதரவாக இருந்தாங்க. அந்த கோயிலில் உள்ள ஆஃபீஸர்களும் ஆதரவாக இருந்தாங்க எங்களுக்கு. இது இத்தனை பேரையும் ஆதரவு இருந்து இருந்த போதும் அவங்க இது மாதிரி எங்களை பண்ணி எங்கள் கடையை போட விடாமல் பொழைக்க விடாமல் பண்ணிட்டாங்க ஐயா. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சன்னிதானத்தை பார்த்து நாங்கள் கேட்டதுக்கு நீங்கள் கடை போடலாம் அப்படின்னு அவங்களும் ஆதரவாக தான் எங்களுக்கு சொன்னாங்க. இப்பயும் ஆதரவு தான் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கோயில் நிர்வாகமும் அதே மாதிரி எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. நீங்கள் கடை போடலாம். நாங்கள் ரெண்டு மாசமாக கடை போடலையா, ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்களும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நாங்களும் கடை போகிற போ போடலாம் போடலாம்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இது என்ன ஏதுன்னு நீங்கள் தான் எங்களுக்கு முடிச்சு கொடுக்கணும்.